வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் நாற்பத்தி ஐந்தாவது கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா தலைமை அலுவலகம், பழைய போலீஸ் ஸ்டேஷன் வீதி, இளங்கோ மருத்துவமனை அருகில், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D Astro அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கில் வரவேற்புரையாற்றுபவர் உயர்திரு M K Srinivasan M Com B Sc B Ed M A Astro அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
விழாவிற்கு தலைமை தாங்குபவர் ஜோதிட பிரம்மரிஷி உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள், கோவை. தலைப்பு பலன் சொல்ல தேவையான சூட்சமங்கள்.
சிறப்பு பேச்சாளர்கள் வழிபாட்டுச் செம்மல் உயர்திரு Vijaya Purushothaman B E M A Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு கலைத்துறையில் இருப்பவருக்கு வாஸ்து எப்படி இருக்க வேண்டும்.
ஜோதிடர் உயர்திரு M A J Arun M A Astro அவர்கள், துணை ஆசிரியர் D S J V Theerthamalai. தலைப்பு கிரகஸ்புடம்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A P H D Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு பனிரெண்டு லக்னத்திற்கு எந்த கிரக இணைவு அதிக பாதிப்பை தரும்.
ஜோதிடர் திருமதி Aishwaryam Manjuladevi M Sc B Ed MPhil M A Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு வெற்றி தரும் தாந்திரீக பரிகாரங்கள்.
ஜோதிடர் உயர்திரு எம் சுதாகர் அவர்கள், பென்னாகரம். தலைப்பு மாந்தியின் மகத்துவம்.
ஜோதிடர் திருமதி Veda Prabha D T Ed M A B Ed M A Astro அவர்கள், கவுந்தம்பாடி. தலைப்பு பனிரெண்டு பாவங்களில் செவ்வாய் நின்ற பலன்.
ஜோதிடர் உயர்திரு குரு கார்த்தி அவர்கள், சேலம். தலைப்பு ஜாதகத்தில் எந்த கிரகம் யோகம் செய்யும்.
ஜோதிடர் திருமதி லாபம் லாவண்யா அவர்கள், சேலம். தலைப்பு நாம யோகம் தரும் ராஜவாழ்வு.
ஜோதிடர் உயர்திரு விக்னேஷ் ராஜன் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பெங்களூர். தலைப்பு ஆன்மீக ஆலய பரிகாரங்களும் மலர் மருந்துகளும்.
ஜோதிடர் திருமதி கஜலட்சுமி அவர்கள், சென்னை. தலைப்பு பஞ்ச அங்கங்களில் எதை பிடித்தால் வெற்றி.
நன்றியுரையாற்றுபவர் ஜோதிடர் திருமதி கோகிலா ராணி அவர்கள், ஈரோடு.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
இக்கருத்தரங்கம் online Astro T V YouTube channel வழியாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு முத்துப்பாண்டி எம்ஏ அஸ்ட்ரோ எம்காம் அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ் M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா. இருபத்தி ஏழு நிர்வாகக் குழு மற்றும் சேவைக்குழு உறுப்பினர்கள், பள்ளிப்பாளையம்.
மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து எட்டு எட்டு ஆறு ஆறு ஐந்து நான்கு.